கோவை மாவட்டம் ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள விஜய வித்யாலயா பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கடந்த 27ஆம் தேதி சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள விஜய வித்யாலயா பள்ளி மாணவ மாணவியர்கள் 7 பேர் கலந்து கொண்டனர். 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் கலந்து கொண்ட இப்போட்டியில் விஜய வித்யாலயா பள்ளி மாணவர்களான மோகிதா ஸ்ரீ கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும், ரெஜினா பிரின்சி கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும், ஆதர்ஷ் கட்டா பிரிவில் இரண்டாம் இடமும், குமித்தே பிரிவில் மூன்றாம் இடமும், ஹர்ஷித் கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும், பிரணவ் கட்டா பிரிவில் இரண்டாம் இடமும், குமுத்தே பிரிவில் முதலிடமும், பரணி கட்டா பிரிவில் இரண்டாம் இடமும், வர்ணிகா கட்டா பிரிவில் இரண்டாம் இடமும், குமுத்தே பிரிவில் மூன்றாம் இடமும், ரோஹித் ரமணன் கட்டா பிரிவில் முதலிடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். இம்மாணவர்களின் சாதனையை போற்றும் வகையில் விஜய வித்யாலயா பள்ளியில் தாளாளர் TN Krishnan, பள்ளியின் செயலாளர் ரேகா கிருஷ்ணன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரேமா மற்றும் கராத்தே பயிற்சியாளர் வரதராஜன் ஆகியோர் சக மாணவ மாணவியர்கள் மத்தியில் வாழ்த்துக்களை கூறி பாராட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது.